தன்னை அறிமுகம் செஞ்ச கங்கை அமரனையே தனக்கு யாருனே தெரியாது அப்படிங்கிற மாதிரியா நடிகை கனகா சொல்லிட்டாங்களாம். ஸோ அது குறித்து கங்கை அமரன் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் கனகா இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்தும் கங்கை அமரன் வெளியிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ அதை குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகை கனகா பார்த்தீங்கன்னா 80களில் முன்னணி நடிகையாக வலம் வந்துக்கிட்டு இருந்தவங்க. இன்னும் பல வருடங்கள் தொடர்ந்து டாப் இடத்துல இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல திடீர்னு காணாமல் போயிட்டாங்க கனகா. அதை தொடர்ந்து அவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறதே தெரியல. இதை தொடர்ந்து நடிகை குட்டி பத்மினி பார்த்தீங்கன்னா கனகாவை சந்தித்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து மறுபடியும் கனகா குறித்து ரசிகர்கள் அதிகமாக பேச ஆரம்பிச்சாங்க. இந்த சூழல்ல தான் கங்கை அமரனை சந்திக்கிறத கனகா தவிர்த்து விட்டதா தகவல்கள் வெளியாகி இருக்குது. பழம்பெரும் நடிகை தேவிகாவினுடைய மகள் தான் கனகா. இவங்க கரகாட்டக்காரன் படம் மூலியமாக ஹீரோயினா அறிமுகமானாங்க. பெரிய விருப்பம் எதுவுமே இல்லாம தான் கனகா நடிக்கிறதுக்கு தேவிகா ஒத்துக்கிட்டாங்களாம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத விதமாக கரகாட்டக்காரன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது. இதன் காரணமாக கனகா தமிழ்நாடு முழுவதுமே அறியப்பட்டாங்க. தொடர்ந்து பல பட வாய்ப்புகளுமே அவங்களுக்கு கிடைச்சிது. தமிழில் முதல் படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா ரஜினி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோடையும் நடித்தாங்க கனகா. அதே போல் தெலுங்குலையும் பல படங்களில் புக் ஆனாங்க. இதன் காரணமாகவே நிற்க கூட நேரம் இல்லாமல் கனகா ஓடிக்கிட்டு இருந்தாங்க. சூழல் இப்படி இருக்கதா திடீர்னு ஒரு கட்டத்தில் அவங்க காணாமல் போனாங்க. ஒரு கட்டத்தில் கனகா உயிரோட இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது கூட ரசிகர்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அவங்க ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கிற அவங்களுடைய வீட்டில் தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டாங்க. யாரையுமே சந்திக்கிறது இல்லை, வெளியே வர்றது கூட இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஏகப்பட்ட விஷயங்கள் கனகா குறித்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு காரணம் தேவிகாவினுடைய மரணம் ஒன்று அப்படின்னும், இன்னொரு காரணம் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த காதல் தோல்வி அப்படிங்கிற மாதிரியாவும் பேசப்பட்டுச்சு. இருந்தாலும் கனகா பத்திரிகையாளர்களையோ சினிமாக்காரர்களையோ சந்திக்க தயாராகவே இல்லை. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த விஷயத்துக்குள்ள நடிகை குட்டி பத்மினி வந்தாங்க. கனகாவோட வீட்டுக்கு வெளியே நீண்ட நேரம் காத்திருந்து அவங்கள எப்படியோ சந்திச்சுட்டாங்க. ரெண்டு பேருமே பக்கத்தில் இருக்கிற காஃபி ஷாப் ஒன்றுக்கு போய் ரொம்ப நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா போனாங்களாம். அப்போது கனகாவுக்கு குட்டி பத்மினி முத்தம் கொடுக்கும்படியான ஃபோட்டோஸ் கூட பார்த்தீங்கன்னா இணையத்தில் ட்ரெண்ட் ஆச்சு. அந்த ஃபோட்டோஸை பார்த்தப்போ நம்ம கனகாவா இவங்க அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் ஆச்சரியம் தான் பட்டாங்க. மேலும் அந்த சந்திப்புக்கு அப்புறமா பேட்டி அளித்த குட்டி பத்மினி, கனகாவுக்கு சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன், அவங்க விரைவிலேயே வெளியே வந்து பேட்டி அளிக்கிறதா என்கிட்ட தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மாதிரியாவும் சொல்லியிருந்தாங்க. இதனால கனகாவோட பேட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் காத்துட்டு இருந்தாங்க. பட் அப்படி எதுவுமே கடைசியில் நடக்கலை. இந்த நிலையில தான் கனகா குறித்து இப்போ புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. அதன்படி கனகாவை சினிமாவில் அறிமுகப்படுத்தினது கங்கை அமரன் தான். ஒரு முறை கனகாவை சந்திக்கிறதுக்காக அவருடைய வீட்டுக்கு போனதா சொல்லப்படுது கங்கை அமரன். அப்போ கங்கை அமரனை பார்த்த உடனேயே கனகா தன்னோட ரூமுக்கு போய் கதவை தாளிட்டுக்கிட்டதாகவும் சில பாடல்களை கங்கை அமரன் பாடியும் கனகா கதவே திறக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது.
இப்போ இந்த தகவல் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக ஒரு நல்ல திறமை வாய்ந்த ஒரு நடிகை ஏதோ ஒரு சில மனக்குழப்பம், ஒரு ஏமாற்றத்தால் பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்க தனிமைப்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு 4 சுவற்றுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்ந்துட்டுருக்குறாங்க. வெளி உலக கான்டாக்டை சுத்தமாக அவங்க வந்துட்டு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா மறுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நெருக்கமானவங்க வந்துட்டு அவங்கள ரெஸ்கியூ பண்ணலாம், ஸோ அவங்கள வெளி உலகத்துக்கு கூட்டிகிட்டு வரலாம். ஸோ அந்த ஒரு முயற்சியில் தான் கங்கை அமரனுமே போய் அவங்கள வந்துட்டு வெளி உலகத்துக்கு கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியா முயற்சி பண்ணப்போ தான் கனகா இந்த மாதிரி யாரையுமே சந்திக்க விருப்பப்படலை அப்படிங்கிறதும் இப்போ தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.